யாரும்மா அவர் அவர் தான் சொன்னார் நான் சொல்லலை அவர் தான் சொன்னார் வந்த தம்பி யானை மாதிரி சுவையின் சுவையின்னு ஒரு பாட்டெல்லாம் படிச்சு யானை கூட கருங்குரங்கு கூட அந்த அம்மா குடும்பம் நடத்திட்டு கிடக்க எவ்வளவு சுதந்திரத்தை அம்மா இழந்து போய் கிடக்கு வீட்டுக்குள்ள ரொம்ப பரிதாபம் ஆஹ் நீங்க வெள்ளையும் சுள்ளையம்மா இங்க வந்து உட்கார்ந்து உட்காந்துருக்காங்களே ஒரு நாள் நீங்க வீட்டில் துணி துவச்சிருக்கீங்களே இல்லையா அது மிஷின் தான் துவைக்கிது மிஷின் தான் காய போடுறது யாரு அயன் பண்றது யாரு அதுவே காஞ்சிருமா இது நல்லா இருக்கேன் வச்சு போட்டு அயன் பண்ணிருக்கணுங்க நானு யாரு அவர் மேல அயன் பாக்ஸ் வச்சு தேக்குறத ஆஸ்பத்திரிக்கு போயிருவாரு இல்ல அந்த அம்மா எவ்வளவு சுதந்திரத்தை எழுது எங்க அப்பா வீட்டுல நாங்க அவ்வளவு சந்தோஷமா இருந்திருப்போங்க ஒத்த பொண்ணா பிறந்து காலையில எட்டு மணிக்கு தான் எந்திப்போம் எந்திப்போம் அந்த அம்மா பத்து மணி நீங்க எட்டு மணியா நான் கொஞ்சம் முன்னாலே ஒரு பெண் கூட நேரத்துக்கு எந்திரிக்கிறது இல்ல அப்பா வீட்டுல இருக்கிற வரைக்கும் தாங்க சுதந்திரமா தூங்க முடியும் கல்யாணம் முடிச்சு வந்தா தான் எங்க தூக்கமே போயிருச்சு இல்ல தூக்கமே போயிருச்சு நடுவுறவர்களே சுதந்திரத்தை நாங்க தான் இழந்து நின்றுகிட்டு இருக்கோம் அப்படி நீங்கள் ஒரு நாள் உங்கள் சோதரத்தை நீங்கள் எழந்துருங்க நான் என்ன கேட்குறேன் காலையில் நாங்கள் எந்திரிச்சு வாசத்தளிக்கிறதுலேருந்து கோலம் போடுறதுலேருந்து காப்பி ஓடுறதுலேருந்து உங்களுக்கு ஆக்கி அவிச்சு கொட்டுறதுலேருந்து எல்லா வேலையும் நாங்கள் தான் அதை பார்த்து எங்களுடைய சோதரத்தை ஆக்கி கொட்டுறது சரி அவிச்சு கொட்டுறது காய்கறியெல்லாம் அவித்து கொட்டு வைக்கணும்ல ஓ சரி சரி எல்லா வேலையும் செய்கிறது நாங்கள் தாங்க நீங்கள் ஜம்முன்னு எப்போயும் போல்

இவர் ஏன் உங்களுக்கு சட்டம் இருக்கா நீங்க தான் இழந்து நிக்கிறீங்க உங்களுக்கு பாதுகாக்கிறதுக்கு ஏதாச்சும் சட்டம் என்ன ஒரு சட்டம் இல்லமா எங்களுக்கு இருக்குங்க அடி உத மிதி எல்லாம் வாங்கிட்டு கிடக்கிறது நாங்க குடும்ப வன்முறை சட்டம் வரதட்சணை தடுப்பு சட்டம் எங்க போன மாசமா ரெண்டு மாசத்துக்கு முன்னால ஒரு ரித்திகான்னு ஒரு புள்ளை செத்து போச்சேங்க தற்கொலை பண்ணி செத்து போச்சு ஏன் தெரியுமா கல்யாணம் பண்ணி கனவுகளோட மாமனார் வீட்டுக்கு மாமியார் வீட்டுக்கு போனா எல்லா கனவுகளும் சுதந்திரமும் சீரழிந்து போய் சாப்பாடு கூட கொடுக்காம அந்த புல தற்கொலை பண்ணி கொண்டது யாருங்க சுதந்திரத்தை இழந்து நிந்துகிட்டு இருக்கறதே நீங்கதான் நாங்க எங்க இங்க உக்காந்துருக்க அத்தனை பெண்மணிகளையும் எடுத்துக்கோங்க கண்டிப்பா கையில கைல தொட்டு சொன்னீங்கன்னா எல்லாரும் அவங்க சுதந்திரத்தை இழந்துதான் இருப்போம்

படிச்ச திமிரு உம் என் மகன் பேர போடப்படாதான் போனாதான் அங்கதாங்க இருக்கு அதுக்காகவே நாங்கள் எங்கள் சுதந்திரத்தை கொடுத்து நாங்கள் எங்கள் பெயர போனாலும் பரவாயில்ல உன் பேர என் பேர்ல வச்சுக்கிறம்யான்னு வச்சுக்கிட்டு தெரியிறோம் நாங்க என்ன இன்னொன்னு சொன்னாங்க அந்த பேர் வச்சதுனால என்னம்மா பிரச்சனை

நடிச்சுட்டு அவர் பேசினாரா நிறுத்தினா தானே நாங்க பேசுறது ஏங்க நீங்க வீட்டுல இருந்தா தானே உங்ககிட்ட நாங்க பேசுறது வீட்லயே இருக்கிறது இல்லையா வர பயப்படுறாமா இது நல்ல கதையா இருக்க வர பயப்ப நாங்க அப்புறம் உங்களுக்கு பயந்துகிட்டு ரோட்டு காட்டுலயே திரிகிறது எங்களுக்கும் உங்களால கொடுமைதான் அதுக்காக நாங்க நாலு அக்கா மாதிரி சேர்ந்துகிட்டு வாக்கா வாக்கா ராணி அக்கா வாக்கா ரேவதி அக்கா வாக்கா கவிதா அக்கான்னு சொல்லி எல்லாரும் வந்து இந்த க மந்தையில நாலு பேர் பாட்டுல வாங்கி உட்கார்ந்தீங்கன்னா அடிச்சு எங்க கோபத்தை போக்கிக்கிற மாதிரி ரெண்டு அக்கா இருக்காங்க ராணி அக்கா யாரு அங்க வீட்ல இருக்கா அதாவது நடுதோற இல்ல மூணு அக்கா நீங்க இல்லாம இருக்கிற மாதிரி நானு

அதுவே எடுத்துட்டு போயிருவாங்க குறைஞ்சு நடுவர் அவர்களே இன்னைக்கு எடுத்துக்கோங்க கல்யாணம் முடிஞ்சு அம்மா அப்பா விட்டு மாப்பிள்ளை வீட்டுக்கு போன உடனே நகையத்தாங்க முதல்ல எட போடுவாங்க கொண்டு வந்த நகை அந்த நகையை கூட முழுதாக போட்டு பார்ப்பதற்கு அனுமதிப்பதில்லை மாமியார் மாமனார் வாங்கி லாக்கர்ல வச்சிருவார்கள் பத்திரமா இருக்கிறது அந்த பிள்ளைக்கு ஆசை ஆசையா அவங்க அப்பா அம்மா செஞ்சு போட்டிருப்பாங்க ஆனா அந்த நகையை போடுவதற்கு கூட அந்த பிள்ளைக்கு சுதந்திரம் இல்லை அந்த நகை இவங்க அடகு வச்சு இவங்க வித்து இவங்க எல்லா வேலையும் பார்த்துக்கிருவாங்க அந்த பிள்ளைக்கு ஒரு உரிமையும் சுதந்திரம் அது இருக்காது ஆனா அதை காட்டில உங்க அப்பா வீட்டுல போய் சொத்து வாங்குவா உங்க அப்பா வீட்டுல போய் கார் வாங்கிட்டு வா உங்க அப்பா வீட்டுல போய் வாங்கிட்டு வா உங்க அப்பா என்ன செஞ்சா இப்படி சொல்லி சொல்லி அந்த பிள்ளையை ஒவ்வொரு நிமிடமும் வார்த்தையால் கொட்டி கொட்டியே அந்த பிள்ளை தன்னுடைய சுதந்திரத்தை இழந்து வீட்டுக்குள் ஒரு கொத்தடிமையாக வாழ்ந்து கொண்டு இருக்கிறது நடுவர் அவர்களே வெளி சொல்ல முடியாது

என்றாலும் அந்த இடத்திலும் தன்னுடைய சுதந்திரம் பறி என்னுடைய கணவன் என்னுடைய குழந்தைகள் என்னுடைய வீடு என்று தன்னுடைய அப்பா அம்மா வீட்டை விட்டு விட்டு தன் வீடாக பாதிக்கும் அந்த பெண்கள் தான் அருமையான பெண்கள் நடுவர்களே அவர்கள் தான் சுதந்திரத்தை விட்டு கொடுப்பவர்கள் இதை விட்டுட்டு நீங்க என்ன நடுவர்களை ஒவ்வொன்றையும் மாத்தி மாத்தி சொல்லி சொன்னாங்க என்ன நடுவர்களை மாத்தி மாத்தி சொல்றீங்கன்னா

ஆனா கூட்டு போன ரெண்டாவது நாளே கல்லூரிக்கு போக கூடாது என்று தடை போட்டவுடன் கனவுகளையும் லட்சியங்களையும் சுமந்து கொடுக்கிற அந்த பெண் தனது கல்வியை கூட தியாகம் பண்ணி சுதந்திரத்தை இழுத்து போய் நிற்பாள் பத்தாவது மாசம் குழந்தை பிறக்கும் என்ன உனக்கு படிப்பு வேண்டி கிடக்கு என்ன உனக்கு வேலை வேண்டி கிடக்கு பிள்ளைய பாரு வீட்டுல இருந்துன்னு சொல்லி பிள்ளைய பார்க்கும் ஒரு பெரிய பட்டதாரியாக வந்து பெரிய ஐஏஎஸ் ஆக வர வேண்டும் என்ற லட்சியத்தோடு இருந்த பெண்ணின் கனவை கலைத்து சுதந்திரத்தை இழப்பவர்கள் பெண்கள்தான் என்று சொல்லி வாய்ப்பளை தானே தனது உள்ளங்களுக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம் தரும் மாரும் வாங்க வாங்க வேர்க்க விறுவிறுக்க பேசிருக்காங்க எனக்கு இப்ப என்ன பயமா இருக்குன்னா இவ்வளவு வேகமா பேசினா ஜட்ஜ் ரிசைன் பண்ணிட்டு போயிடுவாரு ஒரு ஆருக்கும் அவ்வளவு பயங்கரம் இதுல என்னை வேற நீங்க என்ன அவங்க பக்கம் பேசுறீங்க எங்க பக்கம் பேசுங்க மிரட்டுறாங்க ஜட்ஜை மறக்கலாமா ஐயா அநியாயம் ஐயா ஆனா கோபம் ஆவேசம் வரதட்சணை யார் தர்றது நாங்க தானே தர்றோம் விரட்டி விடுறீங்க சாப்பிட எங்களுக்கு நேரம் இல்லை ரொம்ப நல்லா பேசிருக்காங்க ஆனா பெண்கள் கண்டுக்காம இருக்காங்க நிச்சயமாக இந்த ஊர் பெண்கள் இவ்வளவு இருக்கமா இருக்காங்க அதெல்லாம் கிடையாதுங்க நாங்க ஜாலியாக தான் இருக்கோம்னு நினைக்கிறாங்களோ என்னவோ எல்லாரும் சிரிச்சமும் உட்காந்து நகையெல்லாம் அடகு வைக்கிறாங்கன்னு இவங்க சொன்னாங்க இங்கே இருக்கிற எல்லோரும் நல்ல நகை போட்டு தான் இருக்காங்க அதனால் இந்த பேச்சு இந்த ஊருக்கு இல்லை அப்படி தானேம்மா ஸ்ரீவில்லிபுத்தூர் பக்கம் வால்கோவா ஊர் இப்போது நாலு பேர் பேசிட்டாங்க இன்னும் ரெண்டு பேர் பேசணும் அதுக்கப்புறம் நான் வேறு பேசணும் பேசலாமா